ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் அன்போடே வாழ்த்துகிறேன். இந்த வெள்ளிக்கிழமை காலையில் சுகமாயிருப்பீர்களாக, சமாதானமாகவும் மன ரம்யமாயும் இருக்க தேவனாகிய கர்த்தர் ஒத்தாசை பண்ணுவாராக. காலையில் பத்து மணிக்கு சபையில் உபவாச ஜெபம் நடைபெறுகிறது. மாலை ஆறே முக்கால் மணி அளவில் வேத பாட வகுப்பு நடைபெற இருக்கிறது. இரண்டும் சபைக்கு மிக முக்கியமான தூண்கள், இரண்டு கண்களை போன்றவைகள். ஆகினாலே உபவாச ஜெபத்தில் கலந்து கொள்ள முடிந்தவர்கள் எல்லாம் உபவாச ஜெபத்திற்கு வாருங்கள். வேத பாடத்துக்கு வர முடிந்தவர்கள் என்றல்ல, சகலரும் கடந்து வாருங்கள். அது உங்கள் ஆத்மாக்களுக்கு மிகவும் பிரயோஜனமாக இருக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதத்தின் ஒரு சில வசனங்களை இன்றைக்கு உங்களோடு தியானிக்க விரும்புகிறேன். நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதம் அதனுடைய ஆரம்பமே எப்படி எழுதியிருக்கிறது என்று கேட்டால், கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான்கள். அதாவது யாரெல்லாம் கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிறார்களோ அவர்கள் உத்தம மார்க்கத்தாராய் இருப்பார்கள் என்பது சங்கீதக்காரன் அங்கே சொல்லப்படுகிறதான வசனம். இந்த நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதத்தை இருபத்தி ரெண்டு பிரிவாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு பிரிவிலும் எட்டு வசனங்கள், ஆக நூற்றி எழுபத்தி ஆறு வசனங்கள். வேத புஸ்தகத்தில் மிகவும் நீண்ட அத்தியாயத்தை கொண்ட ஒரு அதிகாரம் தான் இந்த சங்கீத புஸ்தகத்தின் நூற்றி பத்தொன்பதாம் அதிகாரம். ஆனால் இந்த அதிகாரம் முழுவதுமே கர்த்தருடைய வசனத்தின் மேன்மை குறித்தும் கர்த்தருடைய வசனத்தால் ஏற்படும் நன்மைகளை குறித்தும் அழகாக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு ரெண்டு வசனங்களை மட்டும் நான் உங்களுடைய சன்னிதானத்தில் வைக்கிறேன். ஒன்று நூற்றி ஐந்தாம் வசனம், உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமுமாய் இருக்கிறது. கர்த்தருடைய வசனம் நம்முடைய கால்களுக்கு தீபம், என் பாதைக்கு வெளிச்சம். ஒருவேளை இது பெரிய லைட்டா இல்லாம தெரியலாம், ஹாலஜன் லேம்ப் மாதிரி போட்ட மாதிரி இருக்காது. ஆனா சின்ன நம்முடைய போகிற வழிக்கு வழிகாட்டுகிற உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபம். என் கால் எங்க இருக்கிறதோ அந்த வழிக்கு, அந்த இடத்திற்கு அது தீபமாக இருக்கிறது. என் பாதைக்கு, நான் போகிற பாதைக்கு வெளிச்சமாக இருக்கிறது. உம்முடைய வசனம் எனக்கு மிக முக்கியமான ஒரு காரியம். அந்த வசனம் என்னை என்ன செய்யும் என்று கேட்டால், என் கால்களுக்கு தீபமாயிருக்கிறது, என் பாதைக்கு அது வெளிச்சமாயிருக்கிறது. ஆகையினால தான் ஆண்டவராகிய கர்த்தர் உபதேசத்துக்கு குறித்து தம்முடைய சீஷரிடத்துல பேசும்போது சிலரெல்லாம் அவருடைய வசனங்கள் ரொம்ப கடினமாக இருக்கிறது என்று சொல்லி அவரை விட்டு விலகி கொண்டிருந்தார்கள். அப்பொழுது இயேசுநாதர் ஒரு கேள்வி கேட்டார், நீங்களும் என்னை விட்டு விலகி போக மனதாக இருக்கிறீர்களா? அப்பொழுது பேதுரு சொன்னா, ஆண்டவரே, நாங்கள் யாரிடத்துல போவோம்? நித்திய ஜீவ வசனங்கள் உம்மிடத்தில் உண்டே. அப்போ ஆண்டவரிடத்திலிருந்து வருகிற வசனங்கள் எல்லாம் நித்திய ஜீவ வசனங்கள். அந்த நித்திய ஜீவ வசனங்கள் உம்மிடத்தில் உண்டே, நாங்கள் வேற யாரிடத்துல போவோம்? எங்கேயும் போக முடியாது ஆண்டவரே, உம்மையே உறுதியாய் நாங்கள் பற்றி கொண்டிருப்போம்.
மாத்திரமல்ல, அதனுடைய நூற்றி அறுபத்தி அஞ்சாம் வசனத்தில் உடைய வேதத்தை நேசிக்கிறவர்கள். ஓ ஹல்லேலூயா. முதலாம் வசனத்தில் சொல்லியிருக்கிறது, உடைய வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான்கள். நூற்றி அறுபத்தஞ்சாம் வசனத்தில் சொல்லியிருக்கிறது, இப்படிப்பட்ட உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்கள், உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு, அவர்களுக்கு இடரல் இல்லை. இந்த வேதத்தின்படி நடக்கிறவர்கள் உத்தம மார்க்கத்தார். அந்த வேதத்தை யாரெல்லாம் நேசிக்கிறார்களோ, நெஞ்சார அணைத்து கொண்டு இந்த வேதத்தை யாரெல்லாம் நேசிக்கிறார்களோ அவர்களை குறித்து வேதம் சொல்கிறது, அந்த வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு, அவர்களுக்கு இடரல் இல்லை. இன்றைக்கு காலையிலே நீங்கள் இடரலில் காணப்படுகிறீர்களா? பாதை தெரியாமல் காணப்படுகிறீர்களா? சோர்ந்து போயிருக்கிறீர்களா? கர்த்தருடைய வசனம் சொல்லியிருக்கிறது என்னவென்று கேட்டால், உம்முடைய வேதம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமுமாயிருக்கிறது. மாத்திரமல்ல, இந்த வசனத்தை நேசிக்கிறவர்கள் யாரோ அவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு. கொஞ்சம் நஞ்ச சமாதானம் இல்லை, மிகுந்த சமாதானம் உண்டு, அவர்களுக்கு இடரல் இல்லை. இந்த காலை வேளையில மிகுந்த சமாதானத்தை அனுபவிக்க, இடரல் இல்லாத சமாதானத்தை அனுபவிக்க இந்த வேத வசனம் உங்கள் கால்களுக்கு தீபமாக இருக்கட்டும், உங்கள் பாதைக்கு வெளிச்சமாக இருக்கட்டும். இந்த வேதம் உங்கள் மனமகிழ்ச்சியாக இருக்கட்டும். இந்த வேதத்தை நீங்கள் நேசிக்கிறவர்களாக இருக்க கர்த்தர் உதவி செய்வாராக. பரிசுத்த பிதாவை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த வேதத்தினால் நாங்கள் அடைகிற பல நன்மைகள் உண்டு என்று இந்த நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதத்தில் நிறைய சொல்லியிருக்கிறது. அதில் சில வசனங்களை நாங்கள் தியானித்திருக்கிறோம். அவருடைய வசனங்கள் உண்மையாகவே எங்களுடைய கால்களுக்கு தீபம், எங்களுடைய பாதைக்கு அது வெளிச்சமுமாக இருக்கிறது. மாத்திரமல்ல, இந்த வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு, அவர்களுக்கு இடரல் இல்லை. நாங்கள் இந்த வேத வசனத்தை நேசித்து இடரல் இல்லாத சமாதானத்தை அனுபவிக்க உதவி செய்ய நன்றி. நீர் அப்படி செய்தபடியாலும் உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். ஸோ இடரல் இல்லாத ஒரு சமாதானத்தை இந்த நாளிலே அனுபவிக்க வேதத்தை அளவு கடந்து நேசியுங்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக. God bless you abundantly again and again and again and again. Amen.